இன்றைய ராசிபலன்நன்மைகள் 19/11/2025 புதன்கிழமை, கார்த்திகை 3. மேஷம் 80%. திருமண வழி மனைவி நட்பு சுபம், கணவன் நல்லுறவாகும். கடகம் 70%. வசதி வளம் மனம் உடல் தாய் வர்க்க அனுகூலம். துலாம் 80%. நல் சிந்தனை விடாமுயற்சி காரிய சித்தி சுபம் நட்புறவு. மகரம் 80%. சுயதொழில் அதிகார பலம் சம்பாத்தியம் காரிய சித்தி. ரிஷபம் 85%. கடன் நோய் வேலை வழி வழக்கு தீர்வு அனுகூலம். சிம்மம் 80%. வெற்றிகள் முயற்சியில் சகோதர வலு சுயதைரியம். விருச்சிகம் 60%. வெளிநாடு அந்நிய வழி சுபம் செலவு தூக்கம் சுகம். கும்பம் 75%. பிதாவர்க்க ஆதரவுகள் தானதர்மம் பதவி பக்தி. மிதுனம் 75%. சுய கௌரவம் குல வழிபாடு பதவி புத்திர மேன்மைகள். கன்னி 70%. பண சேமிப்பு குடும்ப நலம் கல்வி வாக்கு கண்வளம். தனுசு 85%. மூத்தவர்கள் ஆதாயம் சுப உயர்வு லாபம் பாராட்டு பரிசு. மீனம் 45%. விழிப்புணர்வு தேவை எதிலும் கவனமுடன் நிதானம் நிதானம் நலம்.